Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் தம்ப்நெயில் அண்ட் டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து நம்மளுக்கு புது ஓஎம்ஆர் மாடல் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ பிடிஎஃப் வந்து நம்மளுக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த புது ஓஎம்ஆரில் இந்த மாடலில் நம்மளுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, இது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இல்லையா, பழைய ஓஎம்ஆருக்கும் இதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள், இதில் வந்து என்னென்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இப்போ இவங்க கொடுத்துருக்கிற டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய இந்த புது மாடல் ஓஎம்ஆரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வரவேற்கத்தக்கது. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வந்து வேலையை பாதிக்கு பாதியாக குறைச்சிருக்காங்க. ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமும் நம்மளுக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த ஓஎம்ஆரில் வந்து நம்ம கவுண்ட் பண்ணி, ஸோ அந்த கவுண்டிங் டைம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஓஎம்ஆரை வந்து நம்ம ஃபில் ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணணும். எவ்வளோ கொஷின் போட்டிருக்கீங்க, ஏல எவ்வளோ கொஷின், பியில் எவ்வளோ கொஷின், சியில் எவ்வளோ கொஷின்னு தனித்தனியாக நீங்கள் கால்குலேட் பண்ணி இரநூறு கேள்விகள் வந்து சரியாக வருதா, ஏல எண்பது, பியில் வந்து தொண்ணூறு, இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் வந்து எவ்வளோ கேள்விகள் போட்டிருக்கீங்கன்னு ஃபுல்லாக கவுண்ட் பண்ணி போட்டு அதை கடைசியாக டோட்டல் கவுண்டிங்கும் வந்து பண்ணணும். சரியா? ஸோ நிறையா ஒர்க் வந்து இருந்துச்சு. ஸோ கடைசியாக வந்து உங்களுக்கு கால் மணி நேரம் அந்த கவுண்டிங் டைம் கொடுத்தாலுமே அந்த கால் மணி நேரம் பத்தாத அளவுக்கு சில நேரங்களில் இருந்திருக்கு. இன்னும் சில நேரங்களில் என்ன மாதிரியான சூழ்நிலையெல்லாம் நடந்திருக்குன்னா, பல பேர் தேர்வு நல்லா எழுதியும், சரியா, இரநூறு கேள்விகளுக்கு அவங்களால வேலைக்கு போகிற அளவுக்கு கட் ஆஃபுக்கு தகுதியான அளவுக்கு கேள்விகள் சரியாக அட்டன் பண்ணியும் அவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காம மார்க் வராமல் போயிருக்கு. இது எதனாலனா ஓஎம்ஆர் ஷீட்டில் அவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் தான். சரியா? ஆரம்பத்தில் அவங்க பண்ண மிஸ்டேக்ஸ்னால ஸோ இந்த மாதிரியான தவறுகள் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான தவறுகளை குறைக்கிறதுக்காக ஸோ டிஎன்பிஎஸ்சி சைடு இருந்து நம்மளுக்கு பல சேஞ்சஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரியா? ஸோ சேஞ்சஸ் அப்படிங்கிறத விட நம்மளுடைய பாரத்தை வந்து வேலைகளை வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். சரியா? ஸோ அதிகமாக இருந்த ஒர்க்கை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அதிகமாக இருந்த சிலபஸை தமிழில் கம்மி பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஓஎம்ஆர்லையுமே வந்து நம்மளுக்கு அதிகமாக இருந்த வேலையை வந்து நம்மளுக்கு இங்கே சுருக்கியிருக்காங்க. சரியா? ஸோ இனிமேல் வந்து நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டை பற்றி பயப்பட அவசியம் கிடையாது. சரியா? ஸோ இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, நம்ம என்னென்ன ஃபில் பண்ணணும், எப்படி அதை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரியா? ஸோ இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இது ஆல்ரெடி இருந்த மாடல் தாங்க. ப்ரீவியஸாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸோ ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சு. நிறையா பேர் வந்து ஸ்கேம் பண்ணாங்க, நிறையா நிறையா தேர்வுகள் வந்து தேர்வர்கள் வந்து ஸ்கேம் பண்ணி எழுதியிருக்காங்க அப்படி இப்படிங்கிற பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த புது மாடல் வந்து மாற்றுறாங்க. இப்போ திரும்ப அந்த ஸ்கேமிங்க்கும் இந்த ஓஎம்ஆருக்கும் வந்து ப்ராப்ளம் எதுவும் இல்லை, கனெக்ஷன் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட டிஎன்பிஎஸ்சி பழைய மாடலே வந்து திரும்ப நம்மளுக்காக வந்து கொண்டு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு உதவியை வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து நம்ம சொல்லணும். ஸோ இப்போ வாங்க நம்ம இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ இங்கேருந்து தான் வந்து ஆரம்பிக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு இங்கே பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்ன ஆரம்பிக்குது பாருங்க, பகுதி இரண்டு. இதை பொறுத்த வரைக்கும் ஸோ ஓஎம்ஆர் விடைத்தாள். ஓகேவா? கருமை நிற மையுடைய பந்து முனை பேனா மட்டும் பயன்படுத்தவும். சரியா? பிளாக் பிளாக் பென் மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுவும் பிளா பால் பாயிண்ட் பென்னா மட்டும்தான் இருக்கணும். சரியா? பிளாக்கை தவிர ப்ளூவோ க்ரீனோ இல்லை வேற எந்த விதமான ரெட்டோ வேற எந்த விதமான பேனாக்களும் யூஸ் பண்ணக்கூடாது. பிளாக் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த பிளாக் பென்லையும் அந்த பிளாக் பென் பால் பாயிண்ட் பென்னாக மட்டும்தான் இருக்கணும். சரியா? அது வந்து ஜெல் பென்னாவோ இங்கு பென்னாவோ இருக்கக்கூடாது. அது பால் பாயிண்ட் பென்னாக மட்டும்தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ ஒரு நல்ல பிளாக் பென் வாங்கிக்கோங்க. அது பிளா பால் பாயிண்ட் பென்னாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போல இருந்தே அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. சரியா? ரெகுலராக ஒரே மாதிரியான பென்னில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? ஸோ இங்கே சீரியல் நம்பர் இது வந்து நம்மளுக்கு அவங்க எல்லாம் பண்ணிடுவாங்க. So name of the candidate, register number, subject, so அதுக்கப்புறம் சென்டரு, அப்புறம் வென்யூ. ஓகேவா? ஸோ டேட் அண்டு செஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கீழே வாங்கலேன். கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வினாத்தாள் தொகுப்பு எண். சரியா? கொஷின் புக்லெட் நம்பரை வந்து நம்ம இங்கே போட சொல்லியிருக்காங்க. அதாவது தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினாத்தாள் தொகுப்பு எண்ணை கீழேயுள்ள கட்டடங்களில் கீழே உள்ள கட்டங்களில் கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனாவினால் சரியாக எழுதி அதன் கீழே உள்ள சரியான வட்டத்தை கருமையாக்கவும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கிற ஒவ்வொரு பாக்ஸ்லையும் இங்கே நாலு நம்பர் தான்ப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ நாலு நம்பர் தான் நம்மளுக்கு புக்லெட் நம்பராக வருமா அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு வந்து ஒரு கொஷின் பேப்பர் வந்து கொடுப்பாங்க இல்லையா, நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம். ஸோ அந்த கொஷின் பேப்பரில் ஒவ்வொரு கொஷின் பேப்பருக்கும் ஒவ்வொரு புக்லெட் நம்பர் இருக்கும். இப்போ உங்களுக்குள்ள புக்லெட் நம்பர் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வராது. சரியா? ஸோ அப்போ அந்த நாலு நம்பரை நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கட்டங்களில் எழுதணும். இந்த கட்டங்களில் எழுதிட்டு அதுக்கு கீழே உள்ள நம்பரை வந்து கரெக்டாக நீங்கள் ஷேட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபோர் டூ த்ரீ ஒன்று வருதுன்னா ஃபஸ்ட்டு கட்டத்தில் நீங்கள் ஃபோரை ஷேட் பண்ணணும், அடுத்து த்ரீயை ஷேட் பண்ணணும், அடுத்து டூவை ஷேட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஒன்றை ஷேட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த புக்லெட்டில் உங்களுக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்கோ அந்த நம்பரை மேலே உள்ள கட்டங்களில் எழுதிட்டு கீழே அந்த நம்பரை வந்து கரெக்டாக நீங்கள் ஷேட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஷேட் பண்ணும்போது சரியாக பண்ணணும்ப்பா. அந்த வட்டத்துக்குள்ளே மட்டும்தான் உங்களோட ஷேடிங் வந்து இருக்கணும். அந்த வட்டம் வந்து முழுசாக ஷேட் ஆகிருக்கணும். அந்த வட்டத்தை விட்டு வெளியில வந்து மை போகக்கூடாது. அதே மாதிரி அந்த வட்டத்துக்குள்ள அரைகுறையாகவும் நீங்கள் ஷேட் பண்ணிட்டு விட்டுருக்கக்கூடாது. இப்போ நான் ஷேட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இப்படிலாம் நீங்கள் ஷேட் பண்ணிட்டு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான முழு மதிப்பெண் வந்து கிடைக்காது. ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் சரியாக பய புரிஞ்சுக்கிறணும். சரியா? கீழே கொடுத்துருக்க பாருங்க, தேர்வரால் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண்ணே இறுதியானது. சரியாக கருமைப்படாத நிலையில் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். சரியா? நீங்கள் சரியா அந்த இடத்த ஷேட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய ஓஎம்ஆர் விடைத்தாள் வந்து இன்வேலிடுன்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? திருத்த மாட்டாங்க.
ஓகே, அப்படி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா candidate signature available in the space provided. அதுக்கப்புறம் candidate left hand thumb impression. சரியா? இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து இங்கே கீழே வந்து கையொப்பம் போடணும். நம்மளுடைய கையொப்பமும் அதுக்கப்புறம் லெஃப்ட் ஃபிங்கருடைய தம் ப்ரெஸ். சரியா? அதாவது கைரேகையும் வந்து நம்ம வைக்கணும். இங்கே வந்து கையெழுத்து போடணும். ஸோ அதுக்கப்புறம் ரைட் சைடில் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஸோ இந்த ரவுண்டில் வந்து நம்ம நம்மளுடைய தம் இம்ப்ரெஷன் வந்து வைக்க வேண்டியது இருக்கும். கை கை ரேகை வந்து வைக்க வேண்டியது இருக்கும். சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் வந்து இங்கே பண்ணணும். சரியா? ஓஎம்ஆர் விடைத்தாளில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓஎம்ஆர் விடைத்தாளின் பக்கம் இரண்டில் உள்ள அறிவுரைகளை படித்து அறிந்து கொண்டேன். மேலும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் உள்ள அனைத்து விவரங்களும் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண் உட்பட என்னால் சரிபார்க்கப்பட்டது அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டு தான் நீங்கள் சைன் போடணும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டாவது பக்கத்தில் என்ன அப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே சைன் போடணும். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏ பாருங்க, பட்டை குறியீடு. ஓஎம்ஆர் விடைத்தாளில் அச்சிடப்பட்ட ஓஎம்ஆர் தட குறியீட்டை சேதப்படுத்தக்கூடாது. Do not damage barcode. ஓகேவா? ஸோ இந்த பார் கோட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்க கீழே கொடுத்துருக்க பார் கோடு, இங்கே கொடுத்துருக்கிற பார் கோட். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இந்த பார் கோட்லாம் வந்து நீங்கள் எந்த விதமான டேமேஜும் பண்ணக்கூடாது. அதில் போய் எதுவும் புள்ளி வைக்கிறது, கோடு போடுறது, இல்லை அந்த இடத்துல எதுவும் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இங்க் வந்து இப்போ இது பண்ணிடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுச்சுன்னா அங்கே ஸ்கேனிங்கில் வந்து உங்கள் பேப்பர் வந்து ஸ்கேன் ஆகாது. ஓகேவா? ஸோ அங்கே ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி தான் நம்மளுடைய நேம்லேருந்து நம்மளுடைய மார்க்லேருந்து எல்லாமே வந்து அவங்க ஏற்றுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் பார் கோடில் எதுவும் டேமேஜஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே பார்கோட் ஸ்கேன் ஆகாமல் போயிடும். உங்களுடைய ஆன்சர் ஷீட் வந்து வேலிடேட் பண்ண முடியாமல் போயிடும். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் தப்பு நடக்குமானா நடக்கலாம். புரியுதா? எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி தேர்வு நடந்தவங்களுக்கு நடந்ததுனால தான் அவங்க இதை வந்து மெயினாக ஒரு பாயிண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? ஸோ அடுத்து பி பாருங்க, விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல். சரியா? சரியான முறையில் கருமையாக்கணும். இங்கே ஒன்றில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஷேட் பண்ணணும். சைடில் கொடுத்துருக்க மாதிரி டிக் பண்ணுறதோ, இல்லை இன்ட்டு போடுறதோ, இல்லை ரவுண்டுக்குள்ளே ஒரு ரவுண்டு போடுறதோ, இல்லை ஒரு சின்ன டாட் வைக்கிறதோ, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஏபிசிடிஇன்னு நாலு அஞ்சு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா இப்போ பியில் நீங்கள் ஒரு புள்ளி வச்சுட்டீங்க, அதுக்கப்புறம் போய் டியில் போய் இப்போ அடிக்கிறீங்கன்னா அது வேலிடேட் ஆகாது. எங்கே கரெக்டான ஆன்சரோ அங்கே தான் நீங்கள் ஷேட் பண்ணணும். சரியா? ஸோ இங்கே புள்ளி மட்டும் தான் அடிச்சிட்டேன், அரை வட்டம் மட்டும் தான் அடிச்சிட்டேன், அது தப்பு, நான் பக்கத்தில் பிக்கு பதிலாக சியை ஷேட் பண்ணுறேன் அப்படின்னா மார்க் போட மாட்டாங்க. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சி பாருங்க, கீழ்கண்ட காரணங்களால் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். இந்த கீழே உள்ள க கொடுத்துருக்க காரணங்கள்லாம் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட் வந்து செல்லாததாக்கப்பட்டு அதை திருத்த மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கருமை நிற மையுடைய பந்து முனை பேனா தவிர மற்ற நிற மையுடைய பேனாவை பயன்படுத்துவது தவறு. ஓகேவா? ஸோ அப்படி மற்ற க பிளாக் பென் இல்லாமல் நீங்கள் வேற பென் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேப்பர் இன்வேலிட். அடுத்து பாருங்க, தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது. அதாவது நான் சொன்னேன் இல்லையா? ஸோ தேவையில்லாமல் ஆப்ஷன் சி தான், ஆனால் பியில் தெரியாமல் புள்ளி வச்சுட்டு திரும்ப சியை செட் பண்ணுறது, இல்லை ஒரு கோடு போடுறது, இல்லை மார்க் பண்ணி வைக்கிறது. ஸோ இது ஆன்சராக இருக்குமோ அப்படின்னு வந்து மார்க் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு எக்ஸாம் பேப்பரை வந்து வேலிடேட் பண்ண மாட்டாங்க. சரியா? ஸோ இர்ர இர்ரெவலண்ட்டாக, சரியா, தேவையில்லாத பொருத்தமில்லாத குறிப்புகளை வந்து எதுவுமே நீங்கள் ஆன்சர் ஷீட்டில் எழுதவோ வைக்கவோ கூடாது, மார்க் பண்ணவோ செய்யவோ கூடாது. சரியா? மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்னில் அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பம் விடவில்லை அப்படின்னா உங்களுடைய பேப்பர் இன்வேலிட் ஆயிரும். சரியா? விடைத்தாள் செல்லாததாக்கிடுவாங்க. உங்களுடைய கையொப்பம் அங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண்ணினை ஓஎம்ஆர் விடைத்தாளில் சரியாக கருமையாக்கால் க கருமையாக்காமல் இருந்தால், சரியா, அதாவது நம்மளுடைய கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த வினா தொகுப்பு எண் மேலே நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த வினா தொகுப்பு எண் புக்லெட் நம்பரை வந்து நீங்கள் கரெக்டாக எழுதிட்டு அந்த நம்பரை கரெக்டாக ஷேட் பண்ணியிருக்கணும். அப்படி ஷேட் பண்ணலைன்னா அதுலேயும் உங்களுக்கு கொஷின் பேப்பரை வந்து இன்வேலிட் ஆக்கிடுவாங்க. ஓகேவா? திருத்த மாட்டாங்க. சரியா? ஃபஸ்ட்டு என்னன்னு நாலு பாயிண்ட்பா, பிளாக் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தேவையில்லாத இடத்துல மார்க் பண்ணவோ தேவையில்லாத இடத்த புள்ளி வைக்கவோ கூடாது. அதுக்கப்புறம் நம்மளுடைய கையெழுத்து வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் புக்லெட் நம்பர். சரியா? நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரினுடைய புக்லெட் நம்பரை வந்து நம்ம கரெக்டாக எழுதி அதை ஷேட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? இது நாலு தான் முக்கியமான பாயிண்ட். அடுத்து டி பாருங்க, கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து ஜீரோ புள்ளி ஐந்து மதிப்பெண் குறைக்கப்படும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்கை வந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க. எதுக்காக அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த காரணங்கள் எல்லாமே பேப்பரே இன்வேலிட் ஆயிரும், பேப்பரே கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. சரியா? இப்போ இங்கே நம்ம கொடுத்துருக்க இந்த ரெண்டு பாயிண்ட்ல உங்களுக்கு ஏதாவது தவறு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் மட்டும் குறைச்சிருவாங்க. என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காமல் இருத்தல். சரியா? இப்ப ஏ பி சி டி இன்னு நான் அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஆப்ஷன்ல நாலு வந்து கேள்விக்கான பதில்களா இருக்கும். நாலு ஆப்ஷன். கடைசியா ஈன்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? அது என்ன கொடுத்துருப்பாங்கன்னா விடை தெரியவில்லை அப்படிங்கிற ஆப்ஷன். சரியா? அப்ப ஆக மொத்தத்துல நீங்க இந்த அஞ்சுல ஏதாவது ஒண்ணு ஷேட் பண்ணி ஆகணும். ஓகேவா? ஸோ சார் இரநூறு கொஷினில் எனக்கு நூற்றி தொண்ணூறு தான் சார் தெரிஞ்சிருக்கு, பத்து கொஷின் தெரியல, அதனால் அந்த பத்து கொஷினை நான் அப்படியே ஷேட் பண்ணாமல் விட்டுட்டு வந்துட்டேன். பத்து கேள்விகளுக்கும் அரை அரை மார்க் வந்து கழிச்சிருவாங்க. அப்போ மொத்தமாக அஞ்சு மார்க் வந்து உங்களுக்கு கழிச்சிருவாங்க. புரியுதா? பத்து கேள்விகளுக்கும் அரை அரை மார்க் குறைச்சாங்க அப்படின்னா மொத்தமாக ஐந்து மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு குறைச்சிருவாங்க. நீங்கள் உங்களுக்கு விடை தெரியலனாலும் ஆப்ஷன் ஈயை வந்து ஷேட் பண்ணணும். புரியுதா? ஆப்ஷன் இல எனக்கு விடை தெரியலை அப்படிங்கிறத ஷேட் பண்ணணும். இல்லையா ஏபிசிடிக்குள்ளே ஏதாவது ஒரு ஆப்ஷன் ஷேட் பண்ணிடுங்க, ஷேட் பண்ணாமல் விட்டுட்டு வராதிங்க. சரியா? இந்த மிஸ்டேக் எங்கே நடக்கும் அப்படின்னா நீங்கள் மொதல் ஒரு பத்து கேள்வி எழுதிருப்பீங்க, பன்னெண்டு பதிமூணு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அதை விட்டுட்டு பின்னாடி போய் நீங்கள் அடுத்தடுத்த கேள்விகள் அட்டன் பண்ணுவீங்க, அடுத்து அதில் ஒரு கேள்வி விடுவீங்க, அப்புறம் இப்போ இந்த மாதிரி நீங்கள் இடையில விட்டு விட்டு நீங்கள் அடுத்து அட்டன் பண்ணுறீங்க தெரியுமா? ஸோ இப்படி தான் பண்ணணும். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எடுத்தோன்னே எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சிடாது. போக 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 தான் நம்மளுக்கு அந்த பதில்கள் வந்து ஞாபகம் வரும். அதனால் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு கேள்விகள் நம்மளுக்கு வந்து குழப்பமா இருக்குது, தெரியலன்னா அதை விட்டுட்டு நம்ம அடுத்த கேள்விகளை அட்டன் பண்ண போயிடணும். எப்பயுமே கொஷின் பேப்பரை ஒரு ரெண்டுலேருந்து மூணு ரவுண்டு வந்து நம்ம வரணும். ஃபஸ்ட் ரவுண்டு வந்து நம்மளுக்கு எது நல்லா தெரியுதோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுதான், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு தெரியும் அப்படிங்கிற கேள்விகளை பூரா முதல்ல அடிக்கணும். அடுத்து உள்ளது கொஞ்சம் சந்தேகங்களா இருக்கும். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கேள்விகளை நீங்கள் இந்த நல்லா தெரிஞ்ச கேள்விகளை அடிச்சுட்டு ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் ஃபுல்லாக நல்லா தெரிஞ்ச கேள்விகளை அடிச்சுட்டு திரும்ப ஒன்றாவது கேள்வியிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கும் போது அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு தெரிந்த அந்த கேள்விகள் எல்லாம் ஞாபகம் வந்துடும். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் அடுத்து அடிக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு ரவுண்டு வரணும். இன்னொரு ரவுண்டு வர்றதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் சுத்தமாக தெரியாத கேள்விகள் இருக்கும். சரியா? ஸோ அதை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டே போகணும். சரியா? ஸோ இப்படி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களால் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது இந்த கேள்விகள் வந்து நீங்கள் ஷேட் பண்ணாமல் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்கணும். சரியா? கவனமாக பார்த்து நீங்கள் ஷேட் பண்ணணும். அடுத்து ப ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். பக்கம் ஒன்றில் இடது கை பெருவிரல் ரேகை புதி பதிய வேண்டிய இடத்தில் பதியாமல் இருந்தால் அரை மார்க் வந்து குறைச்சிருவாங்க. சரியா? நம்ம இங்கே சொல்லியிருந்தோம் இல்லையா? இங்கே சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டினுடைய தம் இம்ப்ரெஷன் வந்து இருக்கணும். சரியா? கைரேகையை வந்து நீங்கள் வைக்கணும். ஸோ அதுக்கான இங்க் பேட் எல்லாமே வந்து அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அங்கே உள்ள இன்விஜிலேட்டரே கொடுப்பாங்க. நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக வச்சிடணும். சரியா? ஸோ அடுத்து பாருங்க, இது வந்து இன்விஜிலேட்டரோட வேலை. சரியா? தேர்வருடைய புகைப்படம் எல்லா கையொப்பம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அவர் வந்து உங்களுக்கு சைன் போடுவார். சரியா? இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஸோ அப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட் எல்லாம் நீங்கள் படிச்சிட்டிங்களா? படிச்சுட்டு ஓகேனா நீங்கள் இங்கே ஒரு கையெழுத்து போட போகிறீங்க. அப்போ இந்த பேஜ் இந்த பேஜ் பார்ட் டூவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேலை, இவ்வளோ தான் வேலை, புக்லெட் நம்பர் போட போகிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இது வந்து டார்க் அண்ட் பை இன்விஜிலேட்டர். ஓகேவா? இந்த பாக்ஸ் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இந்த பாக்ஸ் வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. இது வந்து இன்விஜிலேட்டர் பார்த்துக்கிடுவாரு. ஸோ இந்த பாக்ஸ் மட்டும் தான் நீங்கள் ரீட் பண்ணிட்டு ஒரு கையெழுத்து போட போகிறீங்க. அதுக்கப்புறம் அப்படி இங்கே வாங்கப்பா. இங்கே வந்தீங்க அப்படின்னா இதுதான் நம்மளுக்கு மெயினே, நம்மளுடைய தலையெழுத்தே, நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடமே இதுதான். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு எப்பயும் போல் நம்ம சொன்ன சொன்ன மாதிரி தான் option A B C D E நாலு ஆப்ஷனுமே வந்து கொடுத்துட்டாங்க. இரநூறு கேள்விகள் தான். இந்த இடத்துல உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சரியா? எப்பயும் உள்ள மாதிரி தான். அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே கீழே பாருங்களேன், இரநூறு வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா? இரநூறு கேள்விக்கு நீங்கள் ஷேட் பண்ணிட்டீங்களா? இந்த கேள்வி எதுக்காக கேட்குறாங்கன்னா உடனே ஆம்னு நீங்கள் போய் போடுறதுக்காக இல்லை, நீங்கள் போய் டக்குன்னு மேலே பார்க்கணும். இரநூறு கேள்வியும் இதில் வந்து நீங்கள் பார்க்கணும். ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் எல்லாமே ஷேட் ஆயிருக்கா, எல்லா கேள்விகளும் நான் ஷேட் பண்ணியிருக்கேனா? சப்போஸ் ஷேட் பண்ணல, எனக்கு அதுக்கான பதில் தெரியலன்னா ஈஏ ஷேட் பண்ணணும். சரியா? எல்லாமே ஷேட் பண்ணியிருந்தா மட்டும்தான் இங்கே ஆம் அப்படிங்கிற இந்த வட்டத்தை நீங்கள் ஷேட் பண்ணணும். ஓகேவா? ஷேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இல்லை ஒருவேளை நீங்கள் ஷேட் பண்ணலை அப்படின்னா எத்தனை வினா வந்து நீங்கள் ஷேட் பண்ணலையோ அதோட நம்பர் வந்து இங்கே நீங்கள் போடணும். சரியா? ஆனால் அது தேவையில்லை, நம்மளுக்கு அந்த ஆப்ஷன் போகாதீங்க. இந்த ஆப்ஷனை அப்படியே விட்டுட்டு நீங்கள் மேலே இரநூறு வினாக்களும் கம்பல்சரி ஷேட் பண்ணிங்க. ஏதாவது ஒரு ஆப்ஷன் போட்டுருங்க. இங்கே வந்து நம்மளுக்கு மைனஸ் மார்க் கிடையாது. ஓகேவா? யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் மாதிரி நம்மளுக்கு மைனஸ் மார்க் கிடையாது. ஸோ அப்படி இருந்தால் நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும். ஸோ மைனஸ் மார்க் இல்லாததுனால இரநூறு கேள்விகளுக்கும் ஏதாவது ஒரு ஆப்ஷனை ஷேட் பண்ணி விட்டுருங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கரெக்டாக வந்து வரும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல இடது கை பெரு பெருவிரல் ரேகையை வந்து நம்ம வைக்கிறோம். அவ்வளோதான்ப்பா, இவ்வளோதான். ஸோ இந்த வாட்டி நீங்கள் இந்த கால்குலேட் பண்ணி போடுறது, ஏல எத்தனை கேள்வி, பியில் எத்தனை கேள்வி, சியில் எத்தனை கேள்வி, ஸோ டோட்டலாக எத்தனை கேள்வி, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப சிம்பிள். அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இந்த வேலையை வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ எப்பயுமே எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து இதை நீங்கள் பண்ணிடலாம். சப்போஸ் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை இந்த தடவை குறைக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா பதினஞ்சு நிமிஷங்கிறது இதுக்கு தேவையில்ல. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இருந்தால் போதும். சரியா? அப்படி கூட குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான்ப்பா இந்த ஓஎம்ஆரை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஓஎம்ஆர் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உடனே வந்து நம்ம நிறைய பேர் வந்து பட பதட்டப்படுறாங்க. என்ன சார் ஓஎம்ஆர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ஓஎம்ஆர் மாற்றிட்டாங்களா மாற்றிட்டாங்களா? எதுவுமே மாற்றலை. ஓகேவா? என்ன இருந்ததோ அதை விட பாதியாக குறைச்சி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதை பற்றி நீங்கள் பயப்பட அவசியம் இல்லை. ஸோ இப்போவே வந்து எல்லாமே நீங்கள் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். ஸோ இதில் வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் அவங்களுக்கும் வந்து இது ஒரு எப்படி என்னங்கிறது வந்து தெரியும். சரியா? ஸோ நான் நீங்கள் அதிகமாக ஷே லைக் பண்ணி ஷேர் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணும்போது தான் இது இன்னும் பல மாணவர்களுக்கு வந்து வீடியோ வந்து கொண்டு போய் சேர்க்கும் யூடியூப்பில். சரியா? ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் உதவுறீங்க. சரியா? ஸோ அதை மனசில் வச்சு நீங்கள் ஒரு லைக்கோ ஒரு கமெண்ட்டோ ஒரு ஷேரோ வந்து பண்ணுங்க. சரியா? உங்களால் ஒரு முடிஞ்ச உதவியை நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்கள் அதை செஞ்சால் போதும். சரியா? ஸோ எனக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செய்ய வேணாம். ஸோ உங்களை மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வீடியோக்கள் போய் சேர்றதுக்கான உங்களுடைய ஒரு பங்கு, உங்களுடைய ஒரு உதவியை நீங்கள் பண்ணுங்க. சரியா? ஸோ உங்களுடைய உதவியாக ஒரு லைக் போடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அரசு அதிகாரியாக வரப்போகிற ஒரு நபர். எப்பயுமே வந்து நம்ம மற்றவங்களுடைய நலனுக்காக நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்யும் போது நம்மளுக்கான விஷயம் வந்து நம்மளை தேடி வந்து வரும். சரியா? எப்பயுமே தனக்குன்னு இல்லாமல் மற்றவங்களுக்கு அப்படின்னு நினச்சி நம்ம எப்போ ஒரு விஷயத்த செய்கிறோம், எப்போ ஒரு காரியத்தை செய்கிறோமோ அப்போவே வந்து நம்மளுக்கான தேவை என்னமோ அதை வந்து இறைவன் நம்மளுக்கு கொடுப்பாரு. இல்லை நம்மளுக்கு வந்து பிரபஞ்சம் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இல்லை உங்களுடைய நம்பிக்கை எதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய த நம்பிக்கை, உங்களுடைய தைரியம், இது எல்லாமே உங்களுக்கான வெற்றியை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இதை பற்றி கவலைப்படாமல் நம்மளுக்கு எக்ஸாம் சைட்லேருந்து டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து நம்மளுக்கு எப்பயுமே கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால் தொடர்ந்து படிங்க. எந்த ஒரு நேரத்துலையுமே வந்து சோர்வடையாதீங்க. உங்களுடைய கனவை நீங்கள் எப்போ நனவாக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய ஒரே கடமை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை என்ன அப்படின்னா உங்களுடைய கனவை நீங்கள் நனவாக்கணும். சரியா? ஸோ அதுதான் உங்களுக்கான கடமை. சரியா? ஸோ உங்களுடைய கனவை நீங்கள் விட்டுறாதீங்க. கனவை டெய்லி நினச்சி பாருங்கள். நீங்கள் உங்களோட கனவு இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் போய் அடைஞ்சே ஆகணும். சரியா? ஸோ எப்பயுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணாதீங்க. நம்ம சொல்கிறது தான், நீங்கள் நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. சரியா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவாப்பா? சரி, ஓகே. எந்த எந்த விதமான குழப்பங்களும் வேணாம். ஓஎம்ஆர் இவ்வளோதான் தெளிவாக வந்து சொல்லியாச்சு. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்தலாம். ஓகேவா? நான் உங்களை மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.